இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 24 முதல் 30 முடிய. இயேசு நாசரேத்துக்கு வந்திருந்தபோது தொழுகை கூடத்தில் மக்களை நோக்கி கூறியது, நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழு நோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவைச் சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது. தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊர் மக்கள் தம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை முன்னறிவிக்கிறார். ஆம், நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல ஒரு சில வேளைகளிலே நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களால், நம்முடைய சொந்த ஊர்க்காரர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்திருக்கலாம். அவர்கள் நம்மை ஒதுக்கி வைத்திருக்கலாம். மற்றவர்களெல்லாம் நம்மை மேன்மை பொருந்தியவர்களாய் பார்க்கிற பொழுது நம் சொந்த ஊருக்காரர்கள், சொந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நம்மை ஏளனமாக பார்க்கலாம்.
இப்படிப்பட்ட நிலையிலே நாம் சோர்ந்து போக தேவையில்லை. ஏனென்றால் ஆண்டவர் நம்மை பார்க்கக்கூடிய பார்வை என்பது வேறு. அந்த ஆண்டவருடைய பார்வையிலே நாம் விலையேற பெற்றவர்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். அவருடைய கரங்களில் நாம் ஒவ்வொருவருமே அழகிய மணிமுடிகளாய் திகழ்கிறோம். எனவே இந்த உலக மக்கள் நம்மை புறந்தள்ளினாலும் நம்மை கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் நாம் சோர்ந்து போக தேவையில்லை. ஏனென்றால் உள்ளங்களை ஊடுருவி பார்க்கக்கூடிய ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நமக்கு அருளை, ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதே போல ஆண்டவர் யாருக்கு நன்மை செய்கிறார் என்று சொன்னால், இந்த உலகம் யாரை புறந்தள்ளி இருக்கிறதோ, யாரை ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று, சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறதோ அவர்களை ஆண்டவர் சிறப்பாக ஆசிர்வதிக்கிறார். ஆம், ஆண்டவருடைய பார்வை சற்று வித்தியாசமானது. 3.5 ஆண்டுகளாக மழை பெய்யாமல் பஞ்சம் உண்டான நிலையிலே பல கைம்பெண்கள் இருந்த காலத்திலே இறைவாக்கினர் எலியா சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடம் அனுப்பப்படுகிறார். கைம்பெண் இன்னும் அதிகமாய் புறந்தள்ளப்பட்டவள். ஆனால் அவளுக்கு ஆண்டவருடைய அருள் பார்வை கிடைக்கிறது. விவிலியத்திலே எத்தனையோ மனிதர்கள் இருந்த பொழுதும் நம் ஆண்டவர் இயேசு சக்கேயுனுடைய வீட்டிற்கு தேடிச் சென்றார், உணவருந்தினார். எத்தனையோ திறமையானவர்கள் இருந்த பொழுதும் ஆண்டவர் தன்னுடைய திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்கிறார். அந்த திருத்தூதர்களெல்லாம் பலவீனம் கொண்டவர்கள், அதிகாரத்தை அனுபவிக்காதவர்கள். அதே போல தொழு நோயாளர்கள் பலர் இருந்த சூழலிலே அவர்களுக்கெல்லாம் நோய் நீங்காத நிலையிலே சிரியாவைச் சேர்ந்த நாமானுக்கு நோய் நீங்குகிறது. இதுதான் ஆண்டவருடைய வல்லமை. இந்த உலகம் நம்மை புறக்கணிக்க புறக்கணிக்க ஆண்டவர் நம்மை மையத்துக்கு அழைத்து வந்து கொண்டே இருப்பார். இதோ நாம் இன்று எந்தெந்த நிலைகளிலெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். ஆண்டவர் நமக்கு தேவையான மேலான நன்மைகளை செய்வார்.
எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, யாரையும் ஏளனமாய் பார்க்காதீர்கள். ஏனென்றால் நம்முடைய பார்வையிலே சபிக்கப்பட்டவர்களாய் ஒன்றுக்கும் உதவாதவர்களாய் தெரிந்தவர்கள் கூட ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் இன்று உயர்ந்திருக்கிறார்கள். நாமும் அந்த ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதத்திற்காய் ஜெபிப்போம். குறிப்பாக இன்று அதிகமாக குடி போதைக்கு அடிமையாகி மனிதர்கள் அதிகம் இறப்பை சந்திக்கிறார்கள், விபத்துகளினால் இறப்பை சந்திக்கிறார்கள். ஆனால் அந்த விபத்து, நோய், தீய பழக்க வழக்கங்களினால் தீமை வராமல் நம்மால் தடுக்க முடியும். நாம் ஏன் அந்த தீய பழக்க வழக்கத்தை நாட வேண்டும்? அழிவை கொடுக்கக்கூடிய இடத்திற்கு நாம் ஏன் செல்ல வேண்டும்? நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காய் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். இதோ இந்த நாளிலே தொழு நோயாளர்களையெல்லாம் ஆண்டவர் குணப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். எத்தனையோ தொழு நோயாளர்கள் இருந்த போதும் ஆண்டவர் நாமான் என்பவருக்கு நோய் நீங்கச் செய்தார். இதோ அந்த நாளிலே நம்முடைய நோய்களையும் நம்மிடமிருந்து அகற்றுவார். நாம் நோயை குறித்து இப்பொழுது பயந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் நாம் நோய் நீங்கி நலமாயிருக்கும்படியான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். எனவே சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவருடைய பார்வையிலே நீங்கள் விலையேற பெற்றவர்கள். அவருடைய பிரசன்னம் எந்நாளும் உங்களோடு இருக்கும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதி. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதி. ஆண்டவரே, இறைவாக்கினர் எலியா, எலிசா இவர்களெல்லாம் புதுமை செய்தது போல, உடைய வார்த்தை எடுத்து அறிவித்தது போல நாங்களும் உடைய வார்த்தை எடுத்துச் செல்லக்கூடிய அருளை ஆசீர்வாதத்தை தாரும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நாமானுடைய தொழுநோயை நீக்கி ஆண்டவரே, இதோ உடல் மன நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் உம்முடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் அரசு பொதுத் தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் ஞானத்திலும் அறிவிலும் கல்வியிலும் சிறந்து வளரவும் நல்ல உடல் உள சுகத்தோடு தேர்வை அணுகவும் தேர்வில் வாழ்வில் வெற்றி பெறும்படியாகவும் நீர் ஆசீர்வதி. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எந்த விபத்தும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், உடைய கண்ணீரை துடைத்தருளும். இதோ இந்த நாளிலே நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிறீர், எங்களோடு பேசி கொண்டிருக்கிறீர், எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே உமக்கே ஆராதனை என்று சொல்லி இதோ இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழி நடத்தும். எங்கள் மத்தியிலே குடிகொண்டிருக்கும் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நீர்தாமே நாங்கள் மனதில் நினைத்திருக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் கைகூடச் செய்வீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.